ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வீடு குடி போக உகந்த தமிழ் மாதங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொதுவாக ஒவ்வொன்றிற்கு சம்பிரதாயம் என்று ஒன்று இருக்கும். அதன்படியே நாமும் பின்பற்றி வருவோம். அதாவது எதுவாக இருந்தாலும் நாம் அனைவருமே நல்ல நேரம் மற்றது நல்ல காலம் பார்த்து தான் செய்வோம். அதுலேயும் முக்கியமானது வீடு குடி போகும் காலம் மற்றது நேரம். நாம் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழணும்னு சொன்னால் நாம் வந்து நல்ல காலம் மற்றது நல்ல நேரம் பார்த்து வீடு குடி போக வேண்டியது அவசியம். எனவே இந்த பதிவில் வந்து வீடு குடி போக உகந்த மாதங்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தை மாதத்தில் வந்து வீடு குடி போகலாம். அதே மாதிரி சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மேலே நான் சொன்ன மாதிரி இந்த மாதங்களில் வீடு குடி போவதன் மூலம்தான் அனைத்துமே நன்றாக நடக்கும். வீடு குடி போகக்கூடாத மாதங்கள்னு சொன்னால் மாசி மாதம், மற்றது பங்குனி மாதம், ஆனி மாதம், ஆடி, புரட்டாதி, மற்றது மார்கழி மாதத்தில் வந்து வீடு குடி போவது வந்து குடும்பத்திற்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. வீடு குடி போக உகந்த நாட்கள்னு சொன்னால் அது திங்கள், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளை வந்து போகலாம். வீடு குடி போக வந்து உகந்த நட்சத்திரம்னு சொன்னால் அஸ்வினி நட்சத்திரம், மற்றது ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிசம், மற்றது வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம், பூசம், மகம், உத்திராடம், உத்திரட்டாதி, சுவாதி, அனுசம் போன்ற நட்சத்திரங்களை வந்து வீடு குடி போகலாம். அதே மாதிரி வாடகை வீடு குடி போக உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மற்றது தை, பங்குனி. இந்த மாதங்களில் வந்து நீங்களும் வீடு குடி போகலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.